இன்றைய தினம் மே 6ஆம் தேதி 12ஆம் வகுப்பு ரிசல்ட்டு காலை 9:30 மணிக்கு வெளியாக இருக்குது. ஸோ தேர்வு எழுதிய மாணவர்கள், ஸோ அவர்களிடத்தில் உங்களிடத்தில் பதட்டம் இருக்கோ இல்லையோ, தேர்வு எழுதியது என்னமோ நீங்கள், ஆனால் உண்மையில் தேர்வு எழுதி முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்கள் தான். ஸோ ஆசிரியர்கள் நீங்கள் எந்த அளவிற்கு மாணவர்களை தயார்படுத்தினீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கான ரிசல்ட் வர காத்து இருக்குது. நம்பிக்கையோடு இருங்க, அடுத்தடுத்து நீங்கள் களமாடுங்க. மாணவ செல்வங்களே, உங்களுக்கு அடுத்து நீங்கள் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது இன்று வரக்கூடிய மதிப்பெண்ணை வைத்து நீங்கள் முடிவு செய்து விடுவீர்கள். அடுத்து என்ன படிக்கலாம்ங்கிறதையும் நாமளும் வந்துட்டு நம்மளுடைய சேனலில் அது தொடர்பாக ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறோம். இருப்பினும் அடுத்தடுத்து நம்ம இது தொடர்பான பதிவுகள், 12th முடித்து என்ன படிக்கலாம், 10th முடித்து என்ன படிக்கலாம், எப்படியாக களமாடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பதிவு பண்ண காத்திருக்கின்றோம். இங்கே நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.